நமஸ்காரம், ஆஸ்ட்ரோ Rajesh Ravinkkaran. இப்போ நம்ம இந்த பதிவில் பார்க்க இருப்பது உத்திராடம் திருவோணம் அவிட்டம் நட்சத்திரங்களை உள்ளடக்கிய மகர ராசிக்கான வர மே 1ஆம் தேதி நடக்க இருக்கின்ற குரு பெயர்ச்சி பலன்கள். இது நாள் வரையில 4 என்று சொல்லக்கூடிய சுகஸ்தானத்துல மேஷ ராசியில சஞ்சரிச்சுக்கிட்டு இருந்த குரு பகவான் இப்ப 5ஆம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானமான ரிஷப ராசிக்கு பயிற்சி ஆகிறார். இதுல என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்க மகர ராசிக்கு 5 கூடைய சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டுல இப்ப ராகு பகவான் சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ ஆல்மோஸ்ட் சுக்கிர ராகு பகவான் குரு பகவான் இவங்க ரெண்டு பேரும் பாத்தீங்கன்னாக்கா எக்ஸ்சேஞ்சிங் ஹவுஸ், ஒரு பரிவர்த்தனை யோகத்தையும் உண்டு பண்ணுகிறார்கள். இதோட கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்கள் ராசிநாதன் சனி பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடமான மூல திரிகோண ஸ்தானத்து கும்பராசியில சஞ்சாரம் பண்ணி ஏழரை சனியில கடைசி கட்டமா குடும்ப சனியா சஞ்சாரம் பண்ணிட்டு இருக்காரு. குடும்பஸ்தானத்துல ஏழரை சனி பகவான், 3ஆம் இடத்துல ராகு பகவான், 5ஆம் இடத்துக்கு வர குரு பகவான். இதுல இந்த 3ஆம் இடம் முயற்சி முன்னேற்ற தைரிய வீரிய காதல் சல்லாபஸ்தானமான 3ஆம் இடமும் 3ஆம் இடத்திற்கு உரியவரும் 5 என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதியான சுக்கிர பகவானும், சுக்கிர ராகு பகவான் குரு பகவான் எக்ஸ்சேஞ்சிங் ஹவுஸ் பரிவர்த்தனை யோகம். இந்த பரிவர்த்தனை யோகம் ஒரு மிகுந்த ஒரு யோகத்தை அளிக்க வல்லது. அதாவதுங்க, நம்மளுடைய பதிவுகள்ல எல்லாமே வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம கிட்ட வர அஸ்ட்ராலஜி கன்சல்டேஷன் அந்த கிளையண்ட்டுடைய ஏதாவது ஒரு ஹாரோஸ்கோப்பை இந்த நேரத்துல இந்த ராசிக்கு இந்த நட்சத்திரத்துக்கு என்ன நடந்தது அப்படின்றத ஒரு சாம்பிளோட தான் போடுறோம். இப்போ மகர ராசிக்கு ஒரு சாம்பிள் அப்படின்னாக்கா எவ்வளவோ நம்ம கிட்ட சாம்பிள் இருக்கு. அதுல ஒண்ணு சொல்லிக்கிற மாதிரி அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ஒரு 40 வயது ஆண் இன்ஜினியர், அவிட்டம் நட்சத்திரம். இதுல நம்ம நிகழ்ச்சிக்கு போறதுக்கு முன்னாடி நமது வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்க இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை நான் வந்து எனக்காக ஒரு சுயநலமா சொல்ல, ஒரு பொதுநலமா தான் நான் சொல்றேன். அந்த அவிட்டம் நட்சத்திரக்காரர் பிஇ இன்ஜினியரிங் கிராஜுவேட், 40 வயது ஆண், கல்யாணம் ஆயிடுச்சு, 2 குழந்தைகள், மனைவி வந்து ஹவுஸ் ஒய்ஃப் தான். இப்ப நேரம் வந்து அவருக்கு நல்லா இருக்கு. ஜாதகத்துல ரொம்ப ஒரு ஈடுபாடு உள்ளவர், ஜாதகத்தை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறவர். அவர் படிச்ச படிப்புக்கு இங்க தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னாக்கா ஒரு நல்ல வேலை கிடைக்கல. சும்மா ஏதோ ஒரு காமாசோமான்ற வேலையில ஒரு 40,000 ரூபா 50,000 ரூபா சம்பளத்துல இருந்துகிட்டு இருந்தாரு. அவருக்கு ஒரு ஃபாரின் போகணுன்றது ஒரு நெடுநாளைய ஒரு நீண்ட நாள் கனவு. அதற்கான வாய்ப்புகள் அவர் கட்டத்துல இருக்குதா அப்படின்ற மாதிரி நம்ம கிட்ட வந்து கன்சல்டேஷன் ஜாதகத்தை அனுப்புவாரு, போன்ல பேசுவாரு. பார்க்கும்போது சொன்ன, இல்ல சார் இப்போ வந்து இப்போதைக்கு வந்து உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இல்லை. ஏன் அப்படின்னாக்கா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் ஒரு 10 வருஷம் போகணும். என்ன சார் இப்பவே 40 வயசு ஆயிடுச்சு, இதுக்கு மேல 10 வருஷம் பொறுத்து எப்படி சார் அப்படின்னாரு. ஜாதகத்துல கட்டத்துல இருக்கிறத நான் சொல்றேன் சார் நானு, அதனால கொஞ்சம் பொறுமையா இருங்க, இருக்கிற வேலையை மெயின்டைன் பண்ணுங்க, கூட ஏதாவது வந்து அப்படியே சைட் பிசினஸ் ஏதாவது ஒர்க்ல இருந்துகிட்டே பண்ணுங்க, அது அட்வைசபிள், அது அதற்கான வாய்ப்புகள் அதற்கான நேரங்கள்லாம் கைகூடி வரும் பாருங்க அப்படின்னு. ஆனா அவருக்கு என்னவோ வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுல வந்து அவருக்கு ஒரு உடன்பாடு இல்லை, ஒரு விருப்பமும் வரல. ஸோ இந்த நேரத்துல வந்து இந்த குரு பகவான் பயிற்சி 5ஆம் இடம் பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கு வராரு போது உடனே நம்ம கால் பண்ணாரு. சார் இப்ப என்ன சார் 5ஆம் இடத்துக்கு குரு பகவான் வராரு சார், வீடு கொடுத்த ராசிநாதன் சுக்கிர பகவான் உச்சமான்ற வீட்டுல வந்து ராகு பகவான் இருக்காரு சார், அப்ப கடல் கடந்து நான் போகணுமே சார் அப்படின்னாரு. ஐயா சாமி, உங்களுக்கு இப்போ அந்த வாய்ப்பு இல்லை. என்ன இருந்தாலும் நீங்க ஒரு 10 வருஷத்துக்கு நீங்க வந்து சொந்த மண்ணை விட்டு தமிழ்நாட்டை விட்டு நீங்க வந்து ஒரு இன்ச்சு கூட மூவ் பண்ண முடியாது. அதனால வந்து இருக்கிறத பாருங்க அப்படின்னு. அவரு வந்து என்னடா இவர் இப்படி சொல்லிட்டாரு நம்பிக்கை ஜோதிடர் அப்படின்ட்டு அதை என்கிட்ட ஓப்பனா சொன்னாரு. என்ன சார் இந்த மாதிரி நீங்க சொல்றீங்க அப்படின்னாரு. இருக்கிறத சொல்றேன் சார் நானு, அதனால நீங்க வந்து என்ன தவறா எடுத்துக்காதீங்க, அதுக்கப்புறம் உங்களுடைய பிரியம் அப்படின்னு சொன்னா நம்ம வேற என்ன சொல்ல முடியும். இவர் என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னாக்கா தீவிரமா ஃபாரின் போறதுக்கு ட்ரை பண்றாரு. ட்ரை பண்ணிட்டு இருக்கும்போது நம்ம சொன்னதையும் மீறி இவருக்கு என்னன்னாக்கா இவரே வந்து என்னன்னாக்கா கொஞ்சம் இந்த யூடியூப்ல வந்து நம்ம சேனலை வந்து நம்மளுடைய பதிவுகள்லாம் ரெகுலரா பாக்குறது அதெல்லாம் பார்த்துட்டு, இல்லையே இப்போ வந்து இந்த பரிவர்த்தனை வந்து ஏதாவது ஒண்ணு பண்ணணுமே, நல்லது செய்யணுமே அப்படின்றதுனால இதுக்கு நடுவுல வந்து ஒரு ஃபாரின் போகணும் அப்படின்னாக்கா வந்து பணம் கேட்கறாங்க. பணம் கட்டி ஃபாரின் போற அந்த ஒரு இதுக்கு வந்துட்டாரு. எப்படியாவது நம்ம ஃபாரின் போயிடணும், போய் நல்லா கை நிறைய சம்பாதிக்கணும். பசங்க வேற பாத்தீங்கன்னாக்கா 2 பசங்க பாத்தீங்கன்னா ட்வின்ஸ், ஒய்ஃபும் வந்து house wife, so aged father mother. இவருக்கு ஒரு லேண்ட் ஒன்று இருக்கு. அந்த லேண்டை விற்கிறதுக்கான ஏற்பாடுகள் பண்ணிட்டு இருந்தாரு. அது பாத்தீங்கன்னா இதனால வரைக்கும் அப்படியே ஜவ்வு மாதிரி இழுத்துக்கிட்டே வந்தது. இவர் நினைச்ச ரேட்டு போகல. இப்ப பாத்தீங்கன்னாக்கா இந்த குரு பெயர்ச்சி 5ஆம் இடத்துக்கு வராரு மே 1ஆம் தேதி அப்படிங்கும்போது அவருடைய ரியாக்ஷன் வந்து ஒரு 3 மாசம் முன்னாடி காட்டணும் போது இவருக்கு பாத்தீங்கன்னா இந்த மாசி மாசமே நல்ல ஒரு பையர் வந்துட்டாங்க. ஒரு 30 லேக்ஸுக்கு இவர் எதிர்பார்த்த அமௌண்ட்டுக்கு மேலேயே ஒரு 2-3 ரூபா ஒரு 30 லேக்ஸுக்கு பேசி அதை வந்து ஃபைனல் பண்ணிட்டாரு. அப்போ எனக்கு ஒரு ஃபோன் பண்ணாரு, பாருங்க சார் 30 லட்ச ரூபாய்க்கு வித்துட்டேன் நானு அப்படின்னாரு. நல்லது சந்தோஷம் அப்படின்னா. ஃபாரின் போக முடியாதுன்னு சொன்னீங்களே அப்படின்னாரு. ஃபாரின் தான் நான் போக முடியாதுன்னு சொன்னேன், லேண்டு விற்க முடியாதுன்னு சொல்லல, லேண்டு விற்கும் நல்லபடியா விற்கும்னு தான் நான் சொன்னேன் அப்படின்னா. ஓகே ஓகே சரி பார்க்கலாம் சார் அப்படின்ட்டு போன வச்சிட்டாரு. அவர் என்னவோ வந்து என்ன வந்து ஏதோ ஒரு கார்னர் பண்ணணும்னு நினைச்சாரோ என்னவோ தெரியல. சரி இது எல்லாமே வந்து ஒரு ஆஸ் யூஸ்வல் ஒரு நார்மல் ஹியூமன் பீயிங் இதெல்லாம் வந்து மனசுல மைண்ட்ல வர்றது தானே. நானும் அதை எடுத்துக்கல. ஏன்னா நமக்கு ஒரு நல்ல நண்பர் தான் அவர்லாம், நல்ல கிளைண்ட், அப்பப்போ ஃபோன்ல பேசுவாரு, வாட்ஸ்அப் பண்ணுவார், மெசேஜ் அனுப்புவாரு. சரி அப்படின்ட்டு இப்படி போயிட்டு இருந்த நேரத்துல பாத்தீங்கன்னாக்கா ஒரு ரிட்டையர்டு சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி, ஒரு 70 வயசு, இவருக்கு ஃப்ரெண்டு யாரோ அவங்க சொல்லியிருக்காங்க, இல்ல மாப்பிள்ள அவரை பிடிச்சோம்னாக்கா வந்து ஃபாரின் அனுப்புறாரு, அவர் வந்து பக்காவா வந்து அவர் சென்ட்ரல் கவர்மெண்ட் ரிட்டையர்டு மாப்பிள்ள அவரு, நான் ஒரு 4-5 பேர் அனுப்பி விட்டுருக்கேன் நான் அவர் மூலமா தான், நீ என்னடா போய் பாரு அப்படின்னோடனே இவர் போய் அவரை பார்த்துருக்காரு. அவரை வந்து இவர் இருந்த ஊர்ல இருந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் ஒரு 150 கிலோமீட்டர்ல இன்னொரு ஊர்ல இருக்காரு தமிழ்நாட்டிலேயே. அவரை மீட் பண்ணியிருக்காரு. அந்த ஊர்ல போயிட்டு ஒரு ரூம் போட்டு ஸ்டே பண்ணிட்டு அவரை போய் மீட் பண்ணியிருக்காரு. போனாக்கா அவர் வீட்டுல வந்து அவருடைய மகள் 33 வயது, அவங்களுக்கு இன்னும் வந்து மேரேஜ் ஆகல. அப்பாவும் பொண்ணு 2 பேருமே இருந்திருக்காங்க. அப்பா அவர் சொல்லியிருக்காரு, நான் வந்து டெல்லியில தான் ரொம்ப நாளா இருந்தேங்க, ஹைலி இன்ஃபுளுன்ஸ்லாம் இருக்கு, இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது வரைக்கும் நான் வந்து நூற்றுக்கணக்கான பேர் அனுப்பி விட்டேன் நானு, சார் எப்படி சார் இது வந்து நீங்க வந்து ஒரு ஆஃபீஸ் மாதிரினா போட்டுக்காக நீங்க வந்து வீட்டில இருந்து பண்ணிட்டு இருக்கீங்களே அப்படின்னு. நான் ஆஃபீஸ் நான் போட்டுக்கலைங்க, இப்போ இதுக்கே எனக்கு நேரம் பத்தலைங்க. ஆளும் பார்த்தாக்கா நல்லா வந்து ஒரு எப்படி இருக்காருனாக்கா சிவப்பா இருக்கிறோம் வெள்ளையா இருக்கிறவன் போய் சொல்ல மாட்டான் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி பாத்தீங்கன்னாக்கா அவர் நல்ல ஒரு கலரு, நல்ல ஒரு ஜெய்சாண்டிக் ஃபிகரு. அவரோட பொண்ணும் பாத்தீங்கன்னாக்கா அவங்களும் ஒரு 3-4 டிகிரி பண்ணியிருக்கேன்றாங்க. அவங்களும் நல்ல ஒரு ஃபேரு கலரு, நல்ல ஒரு பர்சனாலிட்டி இப்படி இருக்காங்கன்னு போது உங்களுக்கு நம்பிக்கை இருந்ததுனாக்கா என்கிட்ட வந்து பணத்தை கட்டி நீங்க ஃபாரின் போங்க, நம்பிக்கை இல்லைனாக்கா விட்டுடுங்க. நான் வந்து பேப்பர்ல விளம்பரம் கொடுக்கறது, போறது வர்றது அதெல்லாம் நான் பண்றதே கிடையாது. இப்போ என் மூலமா போனவங்க போய் பலனடைந்தவர்கள் அவங்க மூலமா இந்த நியூஸ் தான் வந்து தான் இப்போ நீங்க என்கிட்ட வரீங்க. இப்போ ஆமா சார், என் ஃப்ரெண்டுக்கு ஃப்ரெண்டு சொன்னார் சார் அப்படின்றாங்க அவரு. ஓகே ஓகே, அந்த மாதிரி நண்பர்கள் மூலமா நீங்க கேள்விப்பட்டு தான் வரீங்க. அதனால இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா காதுங்காது வச்ச மாதிரி நடத்த வேண்டிய ஒரு விஷயங்கள். எனக்கு வந்து பல கண்ட்ரியில வந்து பல எம்பசியோடையும் பல கம்பெனிகளோடையும் ஒரு டைப்ல இருந்துகிட்டு இருக்கேன் நான். உங்களுக்கு எந்த கண்ட்ரி போகணும்னு சொல்லுங்க அப்படின்னு ஒண்ணு இவர் இருந்துகிட்டு சார் ஒரு யூஎஸ் இல்ல கனடா இல்ல யூகே லண்டன் அந்த மாதிரி போகணும் அப்படின்னும் போது ஓகே ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, அமௌண்ட் வந்து 20 லட்ச ரூபா ஆகும். என்ன சார் 20 லட்ச ரூபா ரொம்ப அதிகமா இருக்கு என்ன ஒண்ணு சார், நீங்க அங்க போய் நீங்க நான் சொல்ற கம்பெனியில நீங்க போய் ஜாயின் பண்ணிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஸ்டார்டிங் சேலரியே வந்து 10 to 15 lakhs per month. ஆனால் நீங்க எனக்கு கொடுக்குற அமௌண்ட், நீங்க எனக்கு கொடுக்கறது வந்து பாத்தீங்கன்னாக்கா அது எனக்கு மட்டும் இல்லை, அதுல நான் அங்க அந்த கம்பெனில சில டைஅப்னு சொன்னேன் பாத்தீங்களா, அங்க இருக்கிறவங்க அந்த அந்த ஹெச்ஆர் ஜெனரல் மேனேஜர் இவங்களை ஒரு சிலரும் நான் வந்து சரி கட்ட வேண்டியிருக்கு. அவங்களுக்குன்னா கொஞ்சம் கொடுக்கல் வாங்கல் பண்ணி தான் நான் வந்து இதெல்லாம் வந்து நான் பண்ணிட்டு இருக்கேன் நான். அது வந்து 20 லட்ச ரூபா அப்படின்னு ஒண்ணு, 20 லட்ச ரூபா கேட்டாரு அப்பா, இவ்வளவு அமௌண்ட்டா இருக்கே அப்படின்னு தான் நானும் யோசிக்கிறேன், வீட்லயும் எல்லாரும் யோசிக்கிறாங்க. இங்க பாருங்க, இன்னைக்கு நான் வந்து பாத்தீங்கன்னாக்கா உங்க ஊருக்கு தான் நான் வந்திருக்கேன். அந்த அம்மா சொல்றாங்க, யாரு அந்த 33 வயது பூரட்டாதி சொல்றாங்க, ஹோட்டல்ல தான் நான் ஸ்டே பண்ணியிருக்கேன் நான். அப்பாவும் வந்திருக்காருங்க அப்படின்னா அப்பா வரல, நான் மட்டும்தான் வந்திருக்கேன். ஏன்னா இங்க வந்து உங்க ஊர்ல ஒரு 5 பேர்த்துக்கு நாங்க வந்து ஒரு இன்டர்வியூ பண்ணோம், அதுக்காக நான் மட்டும்தான் வந்திருக்கேன். அப்பா வந்து டெல்லி போயிருக்காரு, நீங்க முடிஞ்சதுனாக்கா இங்க வாங்க அப்படின்னு ஒண்ணு இவருக்கு ஆச்சரியமா இருக்கு, என்னடா இது நம்ம ஊருக்கே வந்திருக்காங்க, ஆனா வந்து அவங்க இங்க வந்திருக்காங்க, நம்ம அவங்க ஃபோன் பண்ணல நமக்கு, இவர் ஃபோன் பண்ணதுக்கு அப்புறம் அவங்க அந்த மேட்டர் தகவலை சொல்றாங்க. ஓகே பரவாயில்லையே. இப்ப இன்னொரு விஷயம், இவர் இதுல இருந்து இவரும் கொஞ்சம் வந்து என்னன்னாக்கா ஒரு பிஏ படிச்சவர், ஒரு வெல் எஜுகேட்டட் தானே, இவரும் அந்த சைக்காலஜினா கொஞ்சம் அப்ளை பண்றாரு, யோசிச்சு பாக்குறாரு. அவங்க நமக்கு ஏதாவது வந்து ஒரு மெசேஜ் அனுப்பியோ இல்ல ஃபோன் பண்ணியோ நான் இந்த மாதிரி இங்க வரேன் வாங்கன்னு சொல்லியிருந்தா கூட நமக்கு நூல் விடுறாங்க அப்படின்ற மாதிரி இருக்கும். யதார்த்தமா அவங்கள போய் பார்த்துட்டு வந்தோம், ஒரு 10 நாள் ஆயிடுச்சு, ஒரு 10-15 நாளே ஆயிடுச்சு. இன்னைக்கு யதார்த்தமா ஒரு ஃபோன் பண்ணோம், ஃபோன் பண்ணாக்கா இன்னைக்கு இங்க இருக்கிற அப்படின்றாங்களே, அப்போ வந்து ஃபாரினுக்கு வந்து ஆள் அனுப்பிட்டு இருக்காங்க போல இருக்கு, அப்போ கரண்ட் ட்ரெண்ட்ல தான் இருக்காங்க, ஒரு ட்ரேட்ல வந்து இது ரெகுலரா நடந்துகிட்டு இருக்கு போல இருக்கு, நம்ம தான் வந்து இவங்களை சந்தேகப்பட்டோமோ, சரி அந்த அமௌண்ட்டை மட்டும் போய் கொஞ்சம் நெகோசியேட் பண்ணலாம் அப்படின்ட்டு போறாரு. அவங்க சொன்ன அந்த ஹோட்டலுக்கு போனாக்கா அது வந்து ஒரு பெரிய ஸ்டார் ஹோட்டல், ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் கேட்டகரியில இருக்க ஒரு ஹோட்டல்.
போறாரு. இவருக்கு ஆச்சரியமா இருக்கு, என்னடா இந்த ஹோட்டல் இருக்காங்கன்ட்டு. அப்புறம் போறாரு. அங்க ரிசப்ஷன்ல இருக்கிறவங்க சொல்றாங்க, உங்களை வெயிட் பண்ண சொன்னாங்க, நீங்க கொஞ்சம் இருங்க சார், உள்ள வேற யாரோ கிளைண்ட் இருக்காங்க போல இருக்கு அப்படின்ற மாதிரி. அந்த ரிசப்ஷன்ல பாத்தீங்கன்னாக்கா இவங்களுடைய அந்த அம்மாவுடைய ஆள் ஒருத்தர், ஒரு அசிஸ்டன்ட் மாதிரி ஒருத்தர் இருக்காரு. அவருக்கும் பாத்தீங்கன்னாக்கா ரொம்ப வயசானவர் தான் அவரும். அவரும் ஒரு 60 வயசுக்கு மேல இருக்கும். அவர் என்ன சொல்றாருனாக்கா, சார் தேடிட்டு வந்து நீங்க தான் வந்திருக்கிறதா பாக்குறதுக்கு அப்படின்னு. ஓகே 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 அப்படின்ட்டு கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, மேல ஒரு இன்னும் 2 பேர் இருக்காங்க சார், எப்போ இருந்து இவங்க மேடம் இங்க இருக்காங்க அப்படின்னு. அவங்க நேத்தே வந்துட்டாங்க, இங்கே தான் இருக்காங்க, நானும் வந்துட்டேன். நான் எதுக்காக சார் அப்படின்னா, அதான் ஒரு 5 பேர் இங்கே இன்டர்வியூ நடக்குது சார், இந்த 5 பேர்ல வந்து நாங்கள் 2 பேர் தான் அனுப்புற மாதிரி இருக்கிறோம் நாங்கள். இல்லை சார் எல்லாருமே பணம் கட்டுவாங்களா சார்? எல்லாருமே பணம் கட்டினா கூட அங்கே போஸ்டிங் பார்த்தீங்கன்னா 2 வேகன்சி தான் இருக்கு. எந்த கண்ட்ரிக்கு சார் அப்படின்றாரு இவரு. லண்டன் அப்படின்றாரு. என்னடா இது அப்படின்ற மாதிரி இவருக்கு ஒன்றும் புரியல. பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அப்படியே உட்காந்துருக்காரு. அந்த வயசானவரும் பார்த்தீங்கன்னாக்கா அவரு ஃபோன் பேசிட்டு இருக்காரு, எடுத்துக்கிட்டு இருக்காரு, அப்படி நடந்துக்கிட்டும் போயிட்டு வந்துகிட்டு இருக்காரு. அப்புறம் பக்கத்துல வராரு, வந்துட்டு வாங்க அவங்க எல்லாம் கிளம்பிட்டாங்க வாங்க அப்படின்றாரு. பார்த்தாக்கா சொல்லி வச்ச மாதிரி ஒரு 2 ஜெட்ஸ் வெளியே வராங்க, ஃபைலோட வராங்க. பார்த்தோன்னே இவரை பார்த்துட்டு, அண்ணே கொஞ்சம் பார்த்துக்கிட்டே பார்த்து கொஞ்சம் சொல்லுங்கண்ணே அப்படின்னா, அதெல்லாம் பார்த்துக்கலாம்ப்பா நீ அப்படின்னு உடனே பார்த்து செய்யலாம் அதெல்லாம் அப்படின்னா, அவங்க டக்குன்னு என்ன பண்றாங்கன்னாக்கா ஜோப்ல இருந்து கையை விட்டு ஒரு 2000 ரூபா 2000 ரூபா எடுத்து 2 பேரும் இவர் சொல்லி வச்ச மாதிரி இவரு ஜோப்ல, அதெல்லாம் எதுக்கு பரவாயில்லப்பா அப்படின்றாரு. இல்லைண்ணே பரவாயில்ல வைக்கணே, கொஞ்சம் பார்த்து நம்மளை கொஞ்சம் தள்ளி விடுங்கண்ணே, நீங்க அமௌண்ட் ஒன்றும் பிரச்சனை கிடையாது, நம்ம கட்டிடலாம் அப்படின்ட்டு அவங்க 2 பேரும் போறாங்க. இதெல்லாம் பார்த்தோன்னே இவருக்கு பக்குன்னு ஆயிடுச்சு, என்னடா இது அப்படின்ற மாதிரி. வந்தவங்க பாத்தீங்கன்னாக்கா நல்ல ஒரு பர்சனாலிட்டியான 2 பசங்க அந்த மாதிரி இருக்காங்க. ஓ பாடுறாரு அப்படின்னு இவரு அவங்க போனதுக்கு அப்புறம் இவரு கேட்கறாரு, அவரு கூட லிஃப்ட்ல போறாங்க, மேலே ஏறுறாங்க. சார் இவங்க 2 பேரும் வந்து இவங்கன்னா என்ன குவாலிஃபிகேஷன் சார்? உங்களை மாதிரி தான் பிஇ தான் இவங்களும், அங்க வேகன்சி இருந்தது 2 தான் இருக்குது, ஆனா வந்து நீங்க 5 பேர் இன்டர்வியூ பண்ணிருக்கீங்க, இப்ப யார் சார் அனுப்புவீங்க? அது அவங்க தான் டிசைட் பண்ணோம் சார். என்ன சார் அவங்க உங்களை கொஞ்சம் கவனிச்சாங்களே அப்படின்னு என்ன வரவங்க எல்லாம் கவனிக்க தாங்க செய்வாங்க, நான் வந்து கூடுமான வரைக்கும் புஷ் பண்ணுவேன் நான், அதனால பார்ப்போம் இந்த பசங்களுக்கான வாய்ப்பு இருக்குதான். மேலே போனாக்கா அந்த அம்மா இருக்காங்க. போனவுடனே இவரும் போறாரு, அந்த பெரியவரும் போறாரு. பெரியவர்கிட்ட போனவுடனே நீங்க வந்து இந்த ஒரு 2 பேருடைய அட்ரஸை இதுல பேப்பர் ஒன்று கொடுத்து, இதுல இந்த 2 பேருடைய அட்ரஸ் இருக்குது, நீங்க இதை போயிட்டு வந்து கொஞ்சம் கரெக்டாக வெரிஃபிகேஷன் பண்ணிட்டு வந்துருங்க நீங்க அப்படின்னா, ஓகே மேடம் நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு அவர் கிளம்புறாரு. இவர் வந்து என்னடா ஏதுடா ஒன்றும் புரியல, என்ன வெரிஃபிகேஷன் என்ன அப்படின்னு உடனே, இல்லை சார் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்ககிட்ட இப்போ உங்களை மாதிரி வராங்க போறாங்க எல்லாம் செய்கிறாங்க, இவங்க கரெக்டாக வந்து என்னதான் பணத்தை கட்டினாலும் அந்த இவங்க கொடுக்குற அட்ரஸ்ல இருக்காங்களா என்ன ஏது இவங்களுடைய இதெல்லாம் எப்படி இருக்கு அப்படின்றத நாங்கள் கொஞ்சம் விசாரிப்போம். ஏன்னா கம்பெனிக்காரன் நாங்கள் சொல்றதை வச்சுதான் அங்கே ஆள் எடுக்கிறான் ஃபாரின்ல அப்படின்னும் போது இவர் ஒரு யதார்த்தமா போயிட்டு அந்த சரௌண்டிங்ல வந்து இவங்களை பத்தி கொஞ்சம் விசாரிப்பாரு, அவங்க வீட்டுக்கும் போவாரு. அதனால இவங்களை எங்களை வந்து யாரும் தப்பா எடுத்துக்க மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு வெரிஃபிகேஷன். நாளைக்கு நீங்களே பணத்தை கட்டிட்டா கூட உங்க வீட்டுக்கும் வருவோம், நாங்க இந்த மாதிரி ஆள் அனுப்புவோம், அக்கம் பக்கத்துல ஒரு 4 வீட்டுல வந்து உங்களை பத்தி விசாரிப்போம் நாங்க, இதெல்லாம் நாங்க பண்ணி தான் பண்றோம் அப்படின்னு. பரவாயில்ல இவ்வளவு தூரம் பண்றீங்க, நான் வந்து நான் என்னவோ ஏதோ நினைச்சிட்டேன் நான். ஏன்னா நிறைய இந்த பேப்பர்ல பாத்தீங்கன்னாக்கா இந்த ஃபோர்ஜரி மேட்டர் அது இதெல்லாம் வருது இல்லை அப்படின்னா, நாங்க அப்படின்னா கிடையாது சார், நாங்க நேர்மையான ஆளுங்க சார். நாங்க பேப்பர்ல கொடுத்தோம் அப்படின்னாக்கா எவ்வளவோ நாங்க சம்பாதிக்கலாம், ஆனா எங்களுக்கு இதுக்கே அப்பா சொன்ன மாதிரி இதுக்கே எங்களுக்கு நேரம் பத்தலை அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் என்ன சாப்பிட்றீங்க அப்படின்னோடனே, இல்லை பரவாயில்ல நம்ம என்னுடைய மேட்ரு அப்படின்னா, இல்லை இல்லை நீங்கள் ஏதாவது சாப்பிடுங்க, ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கல்ல, இன்னொன்று நான் நார்மலாக இப்போ நான் ஜூஸ் சாப்பிட்ற டைம் அப்படின்ட்டு ஆர்டர் பண்ணுறாங்க. ஒரு 2 ஆப்பிள் ஜூஸ் ஆர்டர் பண்ணிட்டாங்க. இவருக்கு அப்படியே வந்து அப்படியே அப்படியே உச்சி குளிர்ந்து போயிடுச்சு. என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது அப்படின்ற மாதிரி ஒன்றும் தெரியல. உங்களுக்கு இப்போ ஏதாவது ஒர்க் இருக்குதா அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. இல்லை இல்லை அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னோடனே, எனக்கு இங்கே வந்து கொஞ்சம் ஒர்க் இருக்குது, நான் இங்கே ஒரு 2-3 ஆஃபீஸ்க்கு தான் போக வேண்டியிருக்கு, ஒரு 2-3 பேரை மீட் பண்ண வேண்டியிருக்குது, கொஞ்சம் நீங்கள் வர முடியுமா கூட, ஏன்னா எனக்கு இந்த ஊர் வந்து அவ்வளோ பழக்கம் இல்லை, அவரு நான் அண்ணனையும் வெளியே அனுப்பிட்டேன் நான் அப்படின்னு. அதனால நாங்கள் போகலாம் மேடம் அப்படின்னு சொன்ன உடனே இவங்க போகிறாங்க. போனாங்க, கீழே வராங்க. பார்த்தாங்க இவங்களுக்கு கார் ரெடியாக இருக்குது, இவங்களுடைய காரே. இவங்க பின்னாடி உட்காடுறாங்க, இவர் முன்னாடி போய் ஏற போறாங்க. இல்லை இல்லை பரவாயில்ல நீங்கள் பின்னாடி வாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்படி காரில் போகிறாங்க. போகும்போதே பார்த்தீங்கன்னாக்கா ஒரு பெரிய ஒரு இண்டஸ்ட்ரி கார் வந்து ஒரு half an hour 40 minutes travel பண்ணி அங்கே ஒரு இண்டஸ்ட்ரிக்கு போகுது. இந்த half an hour 40 மினிட்ஸ்ல பார்த்தீங்கன்னாக்கா இவங்க வந்து அப்படியே ஜென்ரலாக எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, சொந்த கதைகள் ஊர் கதைகள் அதெல்லாம் பேசும்போது பார்த்தீங்கன்னா இவர் இவரை பற்றி நான் வந்து ஒரு ஓப்பனாக சொல்றாரு. இவருக்கு என்னன்னாக்கா பரவாயில்ல இவ்வளோ தூரம் நம்மளை வந்து கூட கூப்பிட்டு போறாங்களே, இது அமௌண்ட்டை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம் அப்படின்ற மாதிரி இவர் நினச்சிக்கிட்டு இவர் போறாரு. இவர் நமக்கு இந்த ஒரு வாய்ப்பை வந்து விட்டுறக்கூடாது அப்படின்றதுனால வந்து இவர் நல்லா பேசிக்கிட்டு எடுத்துக்கிட்டு போயிட்டு இருக்காரு. அவங்களுக்கு வந்து என்னன்னாக்கா இவருடைய பேச்சை நல்லா ரசிக்கிறாங்க, சிரிக்கிறாங்க. பரவாயில்லையே உங்க வீட்டில் உங்க ஒய்ஃப் நல்லா கொடுத்து வச்சவங்க தான் போல இருக்கு, நல்ல ஒரு சென்ஸ் ஆஃப் ஹியூமர்ல இருக்கீங்களே நீங்க அப்படின்னு உடனே, ஆமா அது கண்டிப்பா மேடம் அப்படின்ற மாதிரி இவர் சொல்றாரு. பசங்களை பத்தி சொல்றாரு, ரொம்ப வாழ் பசங்க, 2 பேரும் ட்வின்ஸு, என்ன படிக்கிறாங்க அப்படின்னா, இப்பதான் மேடம் ஒரு தேர்ட் ஸ்டாண்டர்ட் அந்த ரேஞ்சு தான் படிக்கிறாங்க மேடம் அப்படின்னு. ஓகே ஓகே அப்படின்னா, மேடம் நீங்க மேரேஜ் அப்படின்னு ஒண்ணு, இல்லை சார் இது வரைக்கும் எனக்கு வந்து அந்த கல்யாணத்துக்கான ஒரு வாய்ப்பு எனக்கு ஆண்டவன் தரல, பட் நான் வந்து பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன் நான், அதனால வந்து அமையும், இப்ப ஒரு 32 33 வயசு தானே ஆகுது, பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அப்புறம் அந்த பர்டிகுலர் கம்பெனிக்கு அந்த இண்டஸ்ட்ரிக்கு போகுது காரு, பார்க்கிங்ல விட்ட உடனே நீங்க இருங்க நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டு அவங்க போறாங்க. போயிட்டு ஒரு கால் ஹவர்ல வராங்க. இதே மாதிரி ஒரு 2-3 கம்பெனிகள் அவங்க போறாங்க வராங்க. இதுக்கு நடுவில் அவங்க லஞ்சுக்காக வந்து வர வழியில இன்னொரு கம்பெனிலேருந்து வரும்போது பார்த்தீங்கன்னா லஞ்சு சாப்பிட்றதுக்காக போறாங்க. எல்லாம் அவங்களே பேமெண்ட் பண்றாங்க, எல்லாம் நல்ல ஒரு நான்வெஜ். அதுக்கப்புறம் வராங்க, இன்னொரு 2 கம்பெனிக்கு போறாங்க. வந்து பாத்தீங்கன்னாக்கா ஏறக்குறைய வந்து ஒரு 11:30 12 மணிக்கு கிளம்புனது பாத்தீங்கன்னா அவங்க வந்து சேர்றதுக்கே ஒரு 6 6:30 மணி ஆயிடுச்சு. இறங்கும் போது இவர் என்ன மேடம் இப்ப நம்ம மேட்ரு அப்படின்னா வாங்க அது என்னன்றதை பேசி ஃபைனல் பண்ணலாம் வாங்க அப்படின்ட்டு மேலே கூப்பிட்டு போறாங்க. மேலே போன உடனே பாத்தீங்கன்னாக்கா நீங்க உட்காருங்க, காஃபி ஏதாவது சொல்லுங்க, நான் கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன் நான் அப்படின்ட்டு அவங்க உள்ள ரெஸ்ட் ரூம் போறாங்க. இவர் காஃபி சொல்லிட்டு அப்படியே உட்காந்து டிவியை பார்த்துக்கிட்டு இருக்காரு. காஃபியும் வந்துருச்சு. அவங்க ரெஸ்ட் ரூம்ல போனவங்க வரவே இல்லை. என்னடா இது வரவே இல்லை அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாரு.
டிவியை பார்த்துக்கிட்டே இருக்காரு. இங்க காஃபியை பார்த்தாக்க காஃபி ஆடுற ஒரு கண்டிஷனுக்கே வருது. என்னடான்னு ஒரு டைமை பார்க்குறாரு. அவங்க உள்ள போயே வந்து ஒரு ஏறக்குறைய வந்து ஒரு 30 நிமிஷத்துக்கு மேல ஆயிடுச்சு. இவருக்கு திடீர்னு வந்து ஒரு டவுட்டு, என்னடா இது இப்படி இருக்குது அப்படின்ட்டு பக்கத்துல போயிட்டு பாத்ரூம் அண்ட போயிட்டு மேடம் மேடம் அப்படின்னு குரல் கொடுக்குறாரு. ஒன்றும் பேச்சு மூச்சே இல்லை. ஒரு கதவுல அப்படி தட்டாரு, அப்பவும் பேச்சு மூச்சு இல்லை. என்னடா இப்படி இருக்குன்ட்டு கொஞ்சம் சத்தமாவே கூப்பிட்டு பாக்குறாரு, வரல. சரி அப்படின்ட்டு கதவுல அப்படி அந்த டோர்ல கையை வைக்கிறாரு. பார்த்தாக்கா டோர் திறந்துருச்சு. உள்ள பார்த்தாக்கா டோர் லைட்டா திறந்துட்டு பார்த்தாக்கா இவங்க சும்மா ஃபேஸ் வாஷ் பண்ணதான் ஃப்ரெஷ் ஆகிட்டு வரேன்னு தான் போனாங்க. அதனால ஒரு தைரியமா திறந்து பார்த்தாக்கா அவங்க அப்படியே வந்து தரையில வந்து அப்படியே வந்து சரிஞ்சு விழுந்து கிடக்குறாங்க. இவருக்கு ஷாக் ஆயிட்டாரு, என்னடா இந்த மாதிரி இருக்குது அப்படின்ட்டு இவர் டக்குன்னு போயிட்டு உள்ள போயிட்டு அப்புறம் டக்குன்னு தண்ணியை கொஞ்சம் எடுத்து தண்ணியை தெளிக்கிறாரு. தண்ணியை தெளிச்சோன்னா அவங்க அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே நினைவு வந்து கண்ணை திறந்து பார்க்குறாங்க, எந்திரிக்கிறாங்க. அப்படி எந்திரிச்சோன்னா பார்த்தாக்கா ரொம்ப அப்படியே முடியாத என்னாச்சு அப்படின்றாரு இவரு. இல்லை ரொம்ப ஒரு கிடினஸாக இருந்தது, ரொம்ப ஒரு டயர்ட் ஆயிடுச்சு, இந்த காரில் ரொம்ப ட்ராவல் பண்ணோம்ல அதுவா, இல்லை வந்து அந்த நான்வெஜ் சாப்பிட்டதால எனக்கு வந்து ஒத்துக்கலையான்னு தெரியல மேடம், பிபி சுகர் ஏதாவது எதுவுமே கிடையாது எனக்கு அப்படின்னு ரொம்ப ஒரு கிடினஸாக இருக்குது, டாக்டர்கிட்ட போயிடலாமா, இல்லை எனக்கு முடியல என்னால் அப்படின்னோடனே இவர் சரி வாங்க கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க வாங்க அப்படின்னு தூக்க பார்க்குறாரு. அவங்களால முடியல. இவர் அப்படியே வந்து இவர் என்னடா வர வழி இல்லையா அப்படின்ற மாதிரி இவரே தூக்கி கொண்டு போய் கட்டிலில் போட்டு ரொம்ப டயர்டாக இருக்குது, கை காலம் தான் எனக்கு ரொம்ப ஒரு இதாக இருக்குது அப்படின்னோடனே அந்த அவர் பெரியவர் வேற போயிட்டாரு, இல்லை யாரையாவது கூப்பிட்டாக்கா கொஞ்சம் கையை காலை கொஞ்சம் அமுத்தி விட்டா நல்லா இருக்கும் அப்படின்னா, இல்லை மேடம் நானே கொஞ்சம் பண்ணுறேன் அப்படின்ட்டு அப்படி பண்ணுறாரு. இது பார்த்தீங்கன்னாக்கா ஏறக்குறைய வந்து ஒரு செட்டப் சீன் மாதிரியே இருக்கு. இது வந்து நம்ம ஆளுக்கு வந்து அவிட்ட நட்சத்திரத்துக்கு வந்து தெரியல. மகர ராசி வந்து ஒரு பரோபகாரி ராசி. ஈஸியா வந்து அடுத்தவங்களுடைய கஷ்டத்தை பார்த்து கண்ணீர் வடிச்சிருவாங்க, அடுத்தவங்களுடைய துயரத்தை கண்டு மனசு இறங்கிருவாங்க, ஈஸியா வந்து ஏமாந்துருவாங்கன்னு ஒரே வார்த்தையில சொல்லிடலாம். இந்த சீனே வந்து ஒரு செட்டப் அப்படின்றது இவருக்கு தெரியல. கையை காலை பிடிச்சி விடுறது, தலையை அமுக்கி விடுறது அப்படின்ற மாதிரி இருந்து கடைசியா பாத்தீங்கன்னாக்கா குப்புன்னு வந்து பஞ்சு நெருப்பும் பத்திக்கிச்சு. சரி இதனால வந்து நமக்கு ஏதாவது ஒரு பெனிஃபிட் வருமா அப்படின்ற மாதிரி இவரு தட்ட முடியாத வந்து என்ன பண்ணாருன்னா அந்த அம்மாவனுடைய ஒரு அன்பு பிடியில ஒரு அன்பு அரவணைப்புல விழுந்துட்டாரு. பூரட்டாதி கும்பராசி அந்த அம்மா கார்ல வரும்போதே உங்க ஜாதகம் ஜோதிடம் அதை பத்திலாம் கொஞ்சம் பேசியிருக்காங்க, உங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆயிடும். இல்லை இப்ப ஏழரை சனி நடக்குதுன்னு சொல்றாங்களா, இல்ல இல்ல இது செகண்ட் ரவுண்ட் ஏழரை சனிங்க, அதனால வந்து உங்களுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆயிடும். முதல்ல வரது மங்கு சனி, இது வந்து பொங்கு சனிங்க, பரவாயில்லையே இவ்வளவு தூரம் வந்து நீங்க அஸ்ட்ராலஜி வந்து நல்லா ஒரு அப்டேட்டடா இருக்கீங்களா அப்படின்னு எல்லாம் இந்த யூடியூப் பாக்குறதாங்க. நம்மளுடைய ஃபேவரட் அஸ்ட்ராலஜர் ஒருத்தர் இருக்காரு, அவர்கிட்ட அப்பப்போ ஃபோன் பண்ணி பேசுவாங்க. நானே தவிட்டுப்பானையும் தங்கமாகும். இங்க பசப்பி பூரட்டாதிகாரிய நம்பி குருட்டு பூனை விட்டத்துல பாஞ்ச கதையாச்சே. எல்லாம் நடந்து முடிஞ்சிருச்சு.
பாத்தீங்கன்னாக்கா இவருக்கு வந்து காண்றது கனவா நனவான்னு தெரியல. ரொம்ப ஒரு சந்தோஷத்துல திக்கு முக்காடி போயிட்டாரு இவரு. ஏன்னா வந்து இந்த மாதிரி ஒரு சில பெண் விஷயங்கள்லாம் வந்து தேடி வந்து கிடைக்குது அப்படின்னும் போது அது எதனால கிடைக்குது, எப்படி கிடைக்குது, இதனுடைய பின்னணி என்ன அப்படின்றத ஆராயக்கூடிய இடத்துல அவர் இல்ல. சுக்கிர ராகு பகவான், அந்த மூன்றாம் இடத்துக்கு வந்த சுக்கிர ராகு பகவான், சுக்கிரன் உச்சமாகின்ற வீட்டுக்கு வந்த ராகு பகவான் குருவோட பரிவர்த்தனையில் இருக்கிறதுனால அவருக்கு என்னன்னா ஒரு நல்லது நடக்கணும், நல்லது நடந்து ஒரு லேண்ட் வித்து ஒரு 30 lakhs கையில வந்துருச்சு. இப்ப இவங்க 20 லட்ச ரூபாய்க்கு இந்த லேடி வந்து அடி போட்டுக்கிட்டு இருக்கு, லேடியும் அவங்க அப்பனும். இதை வந்து இவர் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு வந்தோன்னா கரும்பு தின்ன கூலியா அப்படின்ற மாதிரி இதையும் அந்த லேடி வந்து பாத்தீங்கன்னாக்கா இவங்கிட்ட பணத்தை கறக்கணும், இந்த அவிட்டங்காரங்கிட்ட வந்து பணத்தை கறக்கணுன்றதுனால படுத்து அவனை கறக்கத்துல ஆக்கி கறந்துட்டான். அடுத்த நாளே பாத்தீங்கன்னாக்கா வீட்டுக்கு போனாரு. நைட்டு வீட்டுக்கு போல, அங்கேயே ஸ்டே. அடுத்த நாள் வீட்டுக்கு போனாரு. அடுத்த நாள் கூட அவர் வந்து வீட்டுக்கு போறதுக்கு மனசே இல்லை. நான் போயிட்டு பணத்தை எடுத்துட்டு வந்துடுறேன், எனக்கு வந்து ரொம்ப நம்பிக்கை வந்துருச்சு, முடிச்சு கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு கொஞ்சம் இப்போ ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டாங்களே, நெகோசியேட் பண்ணி இன்னி பேரம் பேசி ஈஸி ஒரு 15 லட்ச ரூபாய் கையில கொண்டாந்து கொடுத்துட்டாரு. அந்த அம்மாவும் அப்படியே அழகா வாங்கிக்கிட்டு கன்ஃபார்மா உங்களுக்கு வந்து வேலைக்கான மேட்ரு தான் வந்துடும், ஒரு 45 நாள் வெயிட் பண்ணுங்க. அது எதுக்கு 45 நாள்னாரு, ப்ராசஸ் ஆக வேண்டாமா, அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை, சரி நம்ம எப்போ மறுபடியும் மீட் பண்றது அப்படின்னு. அந்த அம்மா சிரிச்சுக்கிட்டே ஆசையை பாரு, அடுத்த வாரம் மறுபடியும் வரேன் நான், அந்த கம்பெனி நான் வர சொல்லியிருக்காங்க என்ன, அடுத்த வாரம் வரேன், நம்ம மீட் பண்ணலாம் இங்கேயே, ஓகேயா அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றும் ஒரி பண்ணாதீங்க, உங்களுக்கு வேலை கன்ஃபார்ம், ஆனால் 5 ரூபாய் கம்மி பண்ணிட்டீங்க, அதுதான் நான் அப்பாவிட்ட அது எப்படியாவது பார்த்து சரி சரி நான் பார்த்துக்கலாம், அதை நான் பார்த்துக்கிறேன், நான் நீங்கள் தான் எனக்கு இவ்வளோ பெரிய உதவி பண்ணிட்டீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை போட்டு இவரை ஒரு தூக்கு தூக்கி கிளம்பிட்டாங்க. அடுத்த வாரம் வரேன்னவங்க வரல. இவர் ஃபோன் பண்ணாரு, இல்லை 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 ஒரு 10 நாள் 15 நாள் இங்கேயே வேலை ஆயிடுச்சு, அப்பா டெல்லியில இருந்து வரல, என்னையும் வர சொல்லிட்டாரு, இப்போ நான் டெல்லியில தான் இருக்கேன் நான், அதெல்லாம் வரதுக்கு இன்னும் ஒரு எப்பயும் ஒரு 15-20 நாள் ஆயிடும் அப்படின்னாங்க. சரி பரவாயில்ல, அந்த 45 நாள் நமக்காக தான் எல்லாம் ப்ராசஸ் நடக்குது போல இருக்குது அப்படின்ற மாதிரி இவர் நினைச்சுக்கிட்டு இருக்காரு. இவர் வேலைக்கு போயிட்டு வந்துகிட்டு இருக்காரு நார்மலா. இதுல வந்து அவர் வீட்டுல வந்து பாத்தீங்கன்னாக்கா அவர் ஒய்ஃபுக்கு வந்து மனசே இல்லை, என்னங்க முன்ன பின்ன தெரியாது, யாருன்னே தெரியாது, என்னன்னு தெரியாது, அருமையானவங்க, தங்கமானவங்க, என்ன மாதிரி ஆளுங்க தெரியுமா, அன்னைக்கு ஃபுல்லா நான் அவங்க தான், அதான் நைட்டே வரலையே நீங்க, ஆமா அங்க வேலை அதிகமாயிடுச்சு, என்ன நான் மட்டுமா, அங்க பாத்தீங்கன்னா ஒரு 20 பேர் வந்துட்டானுங்க இன்டர்வியூக்கு. கடைசியில என்னன்னாக்கா நம்ம அமௌண்ட்டை கம்மி பண்றோம்ல, அமௌண்ட்டை கம்மி பண்றதுனால அவங்க என்ன பண்ணாங்கன்னா அவங்களுக்கே ஒரு அசிஸ்டன்ட் இருக்காரு, அவருக்கு ஒரு 65 வயசு இருக்கும், கூட என்னையும் இருக்க வச்சுட்டாங்க. இருந்து எல்லாத்தையும் வந்து எல்லாரோட கேண்டிடேட்டையும் வாங்கி அந்த இன்டர்வியூ பண்ணும்போது நானும் இருந்து அந்த சர்டிஃபிகேட்னா வந்து வெரிஃபை பண்றது, போறது வரது, அவங்க கூட அந்த கம்பெனிக்கு நான் போயிட்டு வரது, அதெல்லாம் பண்ணும்போது இதெல்லாம் நான் கூட ஒரு அசிஸ்டன்ட் மாதிரி நான் இருந்ததுனாலதான் இப்போ 5 ரூபாயை கம்மி பண்ணிருக்காங்க. மற்றவங்க 20 ரூபா தான். அது எத்தனை பேர் வந்து பணத்தோட வந்திருக்காங்க தெரியுமா? பணத்தை கொடுத்து அவங்க கிட்ட வேலை வாங்குறதுக்கு துடிச்சுக்கிட்டு இருக்காங்க. நீ என்னவோ இந்த மாதிரி பேசிட்டு இருக்கிய, கொஞ்சம் பொறுமையாரு, உனக்கு வந்து என்னென்ன உனக்கு தரித்திரம் உன்னை விட்டு போகாத. இப்ப என்ன லேண்ட் வித்த காசு தானே 30 லட்ச ரூபா. ஏங்க லேண்ட் வித்த காசு 30 லட்ச ரூபாயை வந்து அப்படியே நீங்க பேங்க்ல போட்டிருந்தா கூட ஒரு எட்டனா வட்டி ஒரு 15,000 வந்து இருக்குமேங்க, பசங்களுக்கு யூஸ் ஆயிருக்குமேங்க. நீங்க அதை தூக்கி வந்து நான் ஃபாரின் சொந்த சம்பாதிச்சிருவேண்டி, கனடா, லண்டன், யூஎஸ் கொடுத்த காசு வந்துடும், நீ நான் மாசமே 15 லட்ச ரூபா சம்பாதிக்கிறது ஒரு பெரிய காசா இது, வேலையை பாரு வேலையை பாரு அப்படின்னாரு. ஆனா இப்படி போயிட்டு இருந்தது. இந்த 45 நாள்ல வந்து அவங்க 15 நாள்ல வந்து டெல்லியில இருந்து வருவேன்னாங்க. டெல்லியில இருந்து வரல. ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணாக்கா இல்ல இல்ல நான் வந்துருவேன், இங்க கொஞ்சம் வேலை அதிகமா இருக்குது, அதனால இங்கேயும் கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆயிடுச்சு அப்படின்னு 45 நாளைக்கு தாண்டிடுச்சு. அதுக்கப்புறம் வீட்டுல வேற பாத்தீங்கன்னாக்கா அம்மா அப்பா கட்டின பொண்டாட்டி எல்லாம் வந்து பாத்தீங்கன்னாக்கா கையாமையா கையாமையா நச்சரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சரி கொஞ்சம் பொறுமையா இருங்க, இப்ப நான் ஃபோன் பண்ணாக்கா என்னன்னாக்கா அவங்க வந்து ஃபோனை அட்டன் பண்றது இல்ல, என்னன்னு தெரியல, டெல்லியில இருக்காங்க போல இருக்கு, அங்க ஏதோ பிஸியா இருக்காங்க போல இருக்கு, நான் எதுக்கு அவங்க ஊருக்கு போய் பார்த்துட்டு வரேன்ட்டு ஏற்கனவே ஊருக்கு போன மாதிரி இவர் அந்த ஊருக்கு போனாரு. போயிட்டு இப்போ ரூம்லாம் போடல, நேரா ஒரு கால் டாக்ஸியை பிடிச்சிட்டு நேரா அங்க போய் பார்த்தாக்கா வீடே பூட்டி கிடக்கு, பெரிய பூட்டா தொங்குது. பார்த்தாக்கா அங்க ஒரு 4 பேர் வந்து நின்று பேசிக்கிட்டு இருக்கானுங்க. என்ன ஏங்க இந்த வீட்டுல இருந்தாங்களே, நீங்க யார் பணத்தை கொடுத்து ஏமாந்தவங்களா அப்படின்றானுங்க அந்த அந்த பசங்க. ஆமா நீங்க அப்படின்னா எல்லாம் பணத்தை கொடுத்து ஏமாந்தவன் தான் ப்ரோ, நீங்க எவ்வளோ கொடுத்தீங்க அப்படின்னா இவரு அப்படியே யோசிச்சு யோசிச்சு சொல்றாரு, 15 ரூபா கொடுத்தீங்களா 20 ரூபா கொடுத்தீங்களா டக்குன்னு சொல்லுங்க அப்படின்னு. இவரு பகீர்னு ஆயிடுச்சு. 15 அப்படின்னு அவங்க வந்து 15 குறைஞ்ச யார்ட்டையுமே வாங்குறது இல்லை, வாங்க போலீஸ் கம்ப்ளைண்ட் கொடுத்துடலாம் அப்படின்னு. என்னங்க இப்படி சொல்றீங்கன்னு போனை போட்டு பாக்குறாரு. போனை போட்டாக்கா போன் வந்து சுவிட்ச் ஆஃப். இதுல அவர் வீட்டுல இருந்து ஒய்ஃபு பேசிக்கிட்டே இருக்காங்க, கொஞ்சம் இருமா கொஞ்சம் இருமா நான் சொல்றேம்மா, ஏன்னா அந்த அம்மா சொன்னா டென்ஷன் ஆயிட போகுதுன்ட்டு இவரு அந்த பசங்களோட சேர்ந்து நேரா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாக்கா அவன் போலீஸ்காரன் தெளிவா சொல்றான், ஏன் நீங்க என்ன படிச்சவங்க தானே, யூஜி பண்ணவங்களே கிடையாது, எல்லாமே பிஜி, எல்லாமே இன்ஜினியர் தான், கொஞ்சமா ஒரு யோசனை கிடையாது, என்னதுயா படிக்கிறீங்க நீங்க, ஒரு பேப்பர்ல விளம்பரம் கொடுத்தா கொண்டு போய் பணத்தை கொட்டிடுறது, கொண்டாட்டி தாக்கறுத்து நிலத்தை வித்து வீட்டை வித்து கடனை உடனே வாங்கி வட்டிக்கு வாங்கி எல்லாத்தையும் கொண்டு போய் போட்டு அதை நல்லா வாங்கி சம்பாதிச்சு நானா வாங்கி தந்தாங்களே எல்லாத்தையும் தூக்கி போயிட்டாங்க. அவ இதுல வந்து அவ வந்து சாதாரணமான ஆள் கிடையாது. கொஞ்சம் பாத்தீங்கன்னாக்கா அப்படியே வந்து கொஞ்சம் எவனாவது கொஞ்சம் யோசிக்கிறான் பணம் தரதுக்கு அப்படின்னாக்கா வந்து டக்குன்னு அவனை வந்து கவுத்துருவான். உங்க 5 பேர்ல யாருக்காவது அந்த மாதிரி வாய்ப்புனா வந்துதா அப்படின்னு பாக்குறாரு. பார்த்தோன்னே எல்லாரும் வந்து திருக்கா திருக்கான எல்லாருமே முடிக்கிறானுங்க. இல்ல சார் நாங்க என்ன அந்த மாதிரினா இல்ல சார், நாங்க ஆனா எங்ககிட்ட அந்த மாதிரினா ஒண்ணு வச்சுக்கோ சார், நாங்க எல்லாம் அவங்க அப்பாட்ட தான் டீல் பண்ணோம் அப்படின்னு ஒண்ணு இவர் இருந்துட்டு ஆமா ஆமா நான் கூட அப்பாட்ட தான் டீல் பண்ணேன், ஆனா வந்து அவங்க வந்திருக்கும் போது பணத்தை நான் நேர்ல கொடுத்தேன் எங்க ஊர்லயே வந்திருக்கும் போது அப்படின்னு ஒண்ணு என்னவோ சரி நீங்க சொல்றதை நான் நம்புறேன் நானு, ஆனா வந்து பச்சையா சொல்றாரு, கூட படுத்திருந்தீங்க அப்படின்னாக்கா படுத்தீங்க அப்படின்னாக்கா அதுதான் உங்களுக்கு நீங்க கண்ட பலன். போட்டோனா எடுத்து வச்சிருக்கீங்களா அந்த அம்மாவை, அந்த ஆளை போட்டோனா எடுத்து வச்சிருக்கீங்களா அப்படின்னு ஒண்ணு எல்லாருமே சொல்லி வச்ச மாதிரி பார்த்தாக்கா திரு திருன்னு முழிக்கிறானுங்க. எவனுமே போட்டோ எடுக்கல, ஒரு எதுவுமே பண்ணல, எல்லாம் அந்த அளவு பக்கா சீனா போட்டு. எப்படி அவர் வந்து 70 வயசுக்காரன் அந்த அவங்க அப்பங்காரன் சொல்லியிருப்பானே நான் வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ரிட்டையர்டு அப்படின்னு, ஆளும் பார்த்தாக்கா அந்த மாதிரி தான் சொன்னாரு. என்ன நீங்க என்ன படிச்சவனுங்க நீங்க, ஏன் சிவப்பா இருக்கிறவன் வந்து பார்த்தாக்கா நல்லவனா, கருப்பா இருக்கிறவனாக்கா கெட்டவனா, என்ன இன்னமும் வந்து கால சூழ்நிலை புரியா சுச்சுவேஷன் புரியாம இருக்கீங்க, சரி உங்க கம்ப்ளைண்ட் தான் கொடுங்க, போட்டோவே இல்லைன்னு சொன்னீங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் டிராயரை திறக்கிறாரு. டிராயரை திறந்து எடுத்து காட்டுறாரு, பாரு இவன் தானே கிழவன், இவன் தானே ஒன்னா நம்பர் தேடி ஆகணும்னா இவன் கூட ஒருத்தன் ஒரு அசிஸ்டன்ட் ஒருத்தன் இருப்பான, ஒரு அல்லக்கை ஒருத்தன். ஆமா சார், ஒரு பெரிய ஒருத்தன். என்ன பெரியவர்? இவனா மாமா பையன் புரோக்கர் இவனுங்கன்னா. எவ்வளவு எல்லாம் 15 ரூபா 20 ரூபா 15 ரூபா 20 ரூபா கொடுத்ததுக்கு அப்புறம் கம்ப்ளைண்ட் கொடுத்து நம்ம என்ன பண்றது சார்? அவங்களை எப்படியாவது பிடிச்சி எங்க இருந்து எப்படியாவது பிடிக்கிறது? இப்ப அவங்க எங்க இருக்காங்க, எந்த நாட்டுல இருக்காங்க, எந்த ஊர்ல இருக்காங்க, எந்த கண்ட்ரில இருக்காங்கன்னே தெரியாது. இல்ல இந்நேரம் வந்து நம்ம ஊர்லயே இருந்தா கூட வந்து வேற மாதிரி வேஷம் கெட்டப்ப மாத்திக்கிட்டு வேற என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னு தெரியாது. இல்ல பிடிச்சா கூட உங்களுக்கு பணம் வருமானன்றதுனா தெரியல, பாத்துக்கலாம். போயிட்டு வாங்க, போயிட்டு வாங்க, போங்க. இனிமேலாவது ஒழுங்கா வந்து ஒழுங்கா வேலையை பாருங்க. அவங்க இங்க இருக்கிறத விட்டு இருக்கிறத விட்டு பறக்கிறத பிடிச்ச கதையா போங்கப்பா எல்லாரும். அவர் சொல்லிட்டு பிசியை பார்த்து சொல்றாரு, எல்லாத்துக்கும் டீ வாங்கி கொடுத்து அனுப்பு. பிசி வந்து சொல்றாப்புல டீ கடைக்கு வெளியே கூப்பிட்டு வந்து, என்னப்பா தம்பிங்களா எல்லாம் வந்து படிச்சவங்களா இருக்கீங்க, இந்த மாதிரி ஏமாந்துட்டீங்க. அவ ஒன்னா நம்பர் தேவடியாப்பா, அவ பிராஸ்டியூட் பாவ, ஆளை மயக்கி காசை கறந்துருவாப்பா. இப்ப இந்த 5 பேர்ல நீங்க வந்து ஒருத்தன் கூட வந்து அவ கூட எந்த தப்பு தட்டாவும் பண்ணலன்னு சொன்னாலும் படுக்கலைன்னாலும் நாங்கன்னா நம்பவே மாட்டோம். ஏன்னா அவரோட ஸ்பெஷாலிட்டியே அதுதான், ஆளை கவுத்து தான் பைசாவே கறப்பா. போங்க போய் வேலையை பாருங்க அப்படின்னு சொல்லி டீயை வாங்கி கொடுத்து ஒழுங்கா இங்க உள்ளூர்லயே பொழைக்கிற வழியை பாருங்க நீங்க அவர் சொல்லி விட்டாரு. வீட்டுக்கு வந்தாரு, விஷயத்த சொன்னாரு. என்னன்னு சொன்னாரு, இந்த மாதிரி மேட்ரு இந்த மாதிரி ஆயிடுச்சு, எல்லாத்துக்கும் நாமம் போட்டு அவங்க அப்பனும் பொண்ணும் எஸ்கேப் ஆயிட்டாங்க, அவ்வளவுதான். ஆனா அவ வந்து தேவடியா, அவ ஒரு பிராஸ்டியூட்டு, படுத்து தான் எல்லாத்தையும் கவுப்பா அப்படின்றத வீட்டில் சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. மனைவி புரிஞ்சுக்கிட்டாங்க, சம்திங் ராங் ஆயிருக்கு. அன்னைக்கு நைட்டு வேற இவர் வரல ஊர்ல வந்து, அன்னைக்கு அந்த அவங்க அந்த அந்த கும்பலை வந்திருந்த அன்னைக்கு இவர் போனாரு, நைட்டு வேற வரலன்னும் போது புரிஞ்சுக்கிட்டாங்க. அடுத்தது என்ன பண்றதா உத்தேசம் அப்படின்னு கேட்டாங்க. இல்லை நான் வேற ஒன்றும் பண்ண முடியாது, எனக்கு ரொம்ப மைண்டே ஒரு மாதிரி இருக்கு, வேலையை பார்க்குறேன் அப்படின்னு. சரி சரி நீங்கள் பாருங்க, மீதி இருக்க 15 ரூபால வந்து நானும் வந்து இனிமேல் வந்து எதுவும் பண்ணாமல் இருக்க முடியாது, உங்களை நம்பிக்கிட்டே நான் இருக்க முடியாது நானே, ஏன்னா பசங்களை என்ன வளர்க்கணும். அதனால் நானும் மாமா அத்தை எல்லாரும் நாங்கள் டிஸ்கஸ் பண்ணிட்டோம், பேசிட்டோம், பேசி ஒரு முடிவு எடுத்துட்டோம். என்ன முடிவு எடுத்தீங்க? நாங்கள் வந்து வீட்டு முன்னாடியே ஒரு கடை ஒன்று கட்டி ஒரு மாவு கடை போடலான்னு பிளான் பண்ணிட்டோம் நாங்கள். இல்லை அது வந்து இது வந்து நீங்கள் ஒன்றும் சொல்ல வேணாம், நீங்கள் ஒழுங்காக நீங்கள் உங்கள் வேலையை பாருங்க. ஏன்னா இந்த பணத்தை நாங்கள் வச்சிருந்தோம்னாக்கா நான் ஃபாரின் போகிறேன், சம்பாதிக்கிறேன், அதை பண்ணுறேன் இதை பண்ணிட்டு எவகிட்டையா தூக்கி கொடுத்துட்டு வந்துடுவீங்க நீங்கள். நாங்கள் உருப்படியாக நாங்கள் பார்த்துக்கிறோம், பசங்களை நாங்கள் பார்த்துக்கிறோம், உங்களால் முடிஞ்சால் வேலைக்கு போங்க, முடியலன்னா அதை கூட விடுங்க அப்படின்ற மாதிரி சொல்லி விட்டாங்க. காது குத்தி பூ வச்ச பூரட்டாதிகாரி, வெளியே சொன்னா வெட்கக்கேடுன்னு உள்ளுக்குள்ளேயே அமுகிக்கிட்ட அவிட்ட நட்சத்திரக்காரன். கூடவே கிரகதோஷ பூரட்டாதிகாரி, சுழியும் விதியும் தப்புன போட்டு வாங்குற போக்கிரி புரட்டுக்காரி. கிரக நீச்ச பூரட்டாதிகாரி, கலிகாலத்துல பொய்க்காதல போட்டு கயிற்ற கைகாரி பஞ்சாயத்துக்காரி. கதம் கதம். காதல் சல்லாப ஸ்தானத்துக்கு வந்த சுக்கிர ராகு பகவான், 5ஆம் இடத்துக்கு வந்த குரு பகவான். நார்மலா வந்து இந்த குரு பகவான் சுக்கிர பகவான், சுக்கிர ராகு பகவான் குரு பகவான் பரிவர்த்தனையே பாத்தீங்கன்னாக்கா ஏடா கூடம் தான். நம்ம எச்சரிக்கை பண்ணியும் கேட்கல. நல்லதுகளும் நடக்கும். அதாவது விற்காத ஒரு லேண்டு, ஜவு மாதிரி இழுத்துக்கிட்டு இருந்த ஒரு லேண்டு வந்து வித்துருச்சு. ஆனா இது போகாதீங்க, இது அட்வைசபிள் இல்லைன்னு சொன்னேன் நானு. அதாவதுங்க ஒரு கடல் கடந்து போகணும் அப்படின்னாக்கா அதுக்கெல்லாம் ஒரு அமைப்பு, அந்த ஒரு நேரம் ஜாதகத்துல கட்டத்துல வரணும். இப்போ வந்திருக்க நேரம் பாத்தீங்கன்னாக்கா ஆசை காட்டி மோசம் பண்ணோம் கடல் கடந்து போறதுக்கு. அதாவது இந்த பர்டிகுலர் அமைப்பு இருக்கிற அவருக்கு தான் நான் சொல்றேன் நான், மற்ற எல்லா மகர ராசிக்காரங்களுக்கும் நான் சொல்றேன் நான், புரியுதுங்களா? அதனால வந்து மற்றவங்களுக்கு எப்படி இருக்குன்றது அவங்களுடைய கிரக, அதாவது ஜனனகால கிரக சஞ்சார நிலைகளை பார்க்கணும், அந்த ஜாதக கட்டத்தை பார்க்கணும். ஆனா அவருக்கு அப்படி இருந்தது. இதுதான் மேட்ரு, வேற ஒண்ணும் இல்லை. விநாசகாலே விபரீத புத்தி. மகத்தான மனதைக்கு சொந்தக்காரர்கள் மகர ராசிக்காரர்களே. பலர் இடத்துல வந்து பாத்தீங்கன்னாக்கா ஒரு மதிப்பான இடத்துல இருந்துகிட்டு இருக்கீங்க. உங்க வீட்லயே எல்லாரும் மதிக்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை உருவாக்கிங்க. அதனால கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிக்குங்கள். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். பெற்றவங்களை மதிங்க. அம்மா அப்பா ஆசீர்வாதத்தை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்காக கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்கிறதோட அந்த சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Astro Rajesh Ravinkkaran.